வெண்ணிலாவை பார்க்க வந்த மாப்பிள்ளைக்கு வெண்ணிலாவை ரொம்ப பிடிச்சு போகுது. உடனே எல்லாத்துக்கிட்டையும் எனக்கு பொண்ணு ரொம்ப பிடிச்சிருக்கு, சீக்கிரமாவே கல்யாணம் வச்சிடலாம் அப்படின்னு சொல்றாங்க. உடனே உன் பாட்டி இருந்துட்டு கல்யாணம் வைக்கிறதெல்லாம் இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி எனக்கு ஒண்ணு தெரிஞ்சாகணும், உங்களுக்கு வந்து பொண்ணு பிடிச்சு போயிடுச்சு, ஆனா பொண்ணுக்கு உங்களை பிடிச்சிருக்கான்னு கேட்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே கண்மணி வந்துட்டு வெண்ணிலாவுக்கு கண்டிப்பா மாப்பிள்ளையை பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதாவது உனக்கு மாப்பிள்ளையை பிடிச்சிருக்குன்னு சொல்லு, வெண்ணிலாவுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லாத அப்படின்னு பாட்டி ரொம்ப கோவமா பேசுறாங்க. சரி வெண்ணிலாவை நான் இப்பவே வர சொல்றேன், அவளுக்கு இப்ப மாப்பிள்ளையை பிடிச்சிருக்கா இல்லையான்னு சொல்லி கேட்போம், அவளுக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இருந்தா மட்டும்தான் இந்த கல்யாணம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்றாங்க. உடனே வெண்ணிலாவையும் கூப்பிடுறாங்க. கூப்பிட்டதும் பாட்டி கேக்குறாங்க, வெண்ணிலா உனக்கு இந்த மாப்பிள்ளைய பிடிச்சிருக்கா, இந்த மாப்பிள்ளைய கல்யாணம் பண்றதுக்கு சம்மதமா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. உடனே வெண்ணிலா இருந்துட்டு யோசிச்சுட்டே நின்னுட்டு இருக்காங்க. இங்க கண்மணி இருந்துட்டு, இங்க பாரு வெண்ணிலா, உனக்கு நான் எது செஞ்சாலும் நல்லது தானே செய்வேன். வெண்ணிலா கண்மணி கிட்ட, இங்க பாரு கண்மணி, உனக்கு அமைஞ்ச மாதிரி ஒரு ஹஸ்பண்ட் தான் எனக்கு வேணும் அப்படிங்கிறாங்க. உடனே சிவகாமியும் அன்பும் கோவமா பாக்குறாங்க. என்ன வெண்ணிலா சொல்ற அப்படின்னு கண்மணி கேட்கும்போது, அதாவது நீயும் அன்பும் எப்படி கல்யாணத்துக்கு முன்னாடி ஒருத்தர் ஒருத்தர் பேசி பழகுனீங்களோ அதே மாதிரி நானும் அவரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசி பழகுனாதானே அவரை பத்தி எனக்கு தெரிய வாய்ப்பு இருக்குது. அப்படி ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு கல்யாணம் பண்ணாதான் அந்த லைஃப் நல்லா இருக்கும். இப்ப எப்படி நீங்க நீயும் அன்பும் இருக்கீங்க அந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா வந்து பேச்ச மாத்துறாங்க. ஒரு கண்மணி வந்துட்டு, வெண்ணிலா நீ சொல்றது சரிதான், ஒருத்தர் ஒருத்தர் பேசி பழகி அதுக்கப்புறம் வந்து ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்ட பிறகு ரெண்டு பேரும் கல்யாணம் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி சொல்றாங்க. உடனே மாப்பிள்ளை கிட்ட உங்களுக்கு ஓகே தானே அப்படின்னு கேக்குறாங்க. உடனே மாப்பிள்ளையும் எனக்கும் ஓகே தான், நானும் அவங்க கிட்ட கொஞ்சம் பேசி பழகுனாதான் அவங்கள பத்தி பேசி புரிஞ்சுக்க முடியும், மத்தபடி எனக்கு வெண்ணிலாவை ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மாப்பிள்ளை சொல்றாங்க. உடனே அன்பு இருந்துகிட்டு இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்காகவே இவ ஏதோ வேலை பாக்குற மாதிரி இருக்குதே அப்படின்னு சீக்கிரமா கல்யாணம் முடிச்சு போக மாட்டா போலுக்கு அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. இங்க பாட்டி வெண்ணிலா கிட்ட போயிட்டு, வெண்ணிலா உனக்கு இந்த கல்யாணத்தை விருப்பம் இல்லைன்னா விருப்பம் இல்லைன்னு சொல்ல வேண்டியதானே, அவங்க முன்னாடி எதுக்கு நீ இப்படி சுத்தி வளைச்சு பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. உடனே உடனே நிப்பாட்டினா கண்மணி ஏத்துக்க மாட்டா பாட்டி, அதனாலதான் இப்படி பண்ண அப்படின்னு வெண்ணிலா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த சீரியல் எப்படி நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.